அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கும்பராசினியர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கை புது பொலிவு பெறக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வகையில கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ஜென்மசனி என்றாலும் கூட தனது ராசிக்கு உரியவர்களை அவர் அதிகம் தொல்லைக்கு உட்படுத்த மாட்டாருங்க. தாய் தன் குழந்தையை கஷ்டப்படுத்த மாட்டாள் என்பது போல சனியும் அவருடைய சுபாவமான பலன்களால் சிறிய தொந்தரவுகள் தந்தாலும் பெரிய அளவில் துன்படுத்த மாட்டாருங்க. கும்ப ராசிக்காரர்கள் ஏழரை சனியினுடைய பாதிப்பில் மிக குறைந்த அளவுதான் பெறுவார்கள்ங்க. அது மட்டும் இல்லாம மூன்றாம் இடத்து சுக்கிரன் வாரத்தின் முடிவு வரை இருப்பதால் சுகங்களை வாரி வழங்குவாருங்க. கணவன் மனைவி உறவுகள்ல பெரிய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான சூழல் இல்லைங்க. தொழில் ஸ்தானத்தை ஜீவனஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் வேலை செய்யும் இடத்தில் எந்த சிக்கல்களும் இல்லைங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. தொழிலில் நல்லபடியாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதனான சனி உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறாருங்க. குரு பகவான் நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறாரு. எனவே கும்பராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் ஆரோக்கிய தொல்லைகளும் தேவையில்லாத விரயங்களும் அதிகரிக்குங்க. எதையும் உறுதியாக செய்ய இயலாதுங்க. சில பணிகளை பாதியிலேயே விட்டுவிடும் சூழ்நிலை உருவாகுங்க. பொருளாதாரம் ஏற்ற இறக்கத்திலேயே இருக்குங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்குது. எதையும் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெறும் இந்த நேரத்தில் சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகல இருக்குதுங்க. தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஐந்து, எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகளுடைய முன்னேற்றம் பெருமைப்படத்தக்கதாக இருக்குங்க. அவர்களின் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கை கூட இருக்குது. கருத்து வேறுபாடுகள் அகல இருக்குதுங்க. வியாபாரத்தில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. மனக்கவலை மாற மாற்று இனத்தவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகள் பழக்கத்தால நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலர் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சொந்த தொழில் தொடங்கும் முயற்சியை மேற்கொள்ள இருக்கீங்க. இந்த முயற்சிகள்ல சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியில் ஜென்ம சனியின் பிடியில் இப்போது நீங்கள் இருப்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் தான் உண்டு தன்னுடைய வேலையுண்டு என்றிருப்பது மிகவும் அவசியங்க. பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் காரணம் என்ற அவப்பெயர் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. நிர்வாகத்தினரை குறைகளை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாங்க. இயந்திரங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் அதிக ஜாக்கிரதையாகவும் விழிப்புணர்வுகளுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. பாதுகாப்பாக இருப்பது நல்லது. ஜென்ம சனி தோஷத்தினால் ஆபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதிக எச்சரிக்கை தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை விஷம் ஏறுவது போல் உயர்வதால் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. தொழிலாளர்கள் பிரச்சனை ஒருபுறம், நிதி நிறுவனங்களுடைய நெருக்கடி மறுபுறமும் என உங்களுடைய பொறுமைக்கு சோதனையான ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சந்தை நிலவரத்தை உன்னிப்பாக கவனித்து வரவேண்டிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. சில சில்லறை வர்த்தகர்கள் கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதையும் செவ்வாய் சனி இணைந்திருப்பது எடுத்துக்காட்டுதுங்க. ஜோதிட கலைகளின் விதிகளின்படி ஜென்மசனி காலத்தில் செவ்வாயினுடைய சேர்க்கை ஏற்படும் போது வாங்கும் கடன் வளரும் எனவும் அதனை தீர்ப்பது பிற்காலத்தில் மிகவும் கடினம் எனவும் மிக புராதன ஜோதிட நூல்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மா இந்த வாரம் முழுவதுமே கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக நிலை கொண்டிருக்குதுங்க. அதனால பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு மனதை நெகிழ செய்யுங்க. ஜென்ம சனி தோஷங்களினால் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கட்டுங்க. இரவில் நீண்ட நேரம் கண் விழித்து படிக்க வேண்டாங்க. நேரத்திற்கு உறங்க செல்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லதுங்க. கும்பராசியை சேர்ந்த மாணவ விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் செவ்வாயுடன் சனி சேர்ந்திருப்பதால் வயலில் உழைப்பு கடுமையாக இருக்குங்க. இருந்தாலும் உழைப்புக்கு ஏற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பதால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. உடலில் அசதியும் சோர்வும் அதிகமாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு மாதவிடாய் கோளாறுகள், மூட்டு வலி, கை கால் குடைச்சல் ஆகியவை வருத்துங்க. ஓய்வு மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. தேவையற்ற கற்பனையான கவலைகளை விட்டுவிட்டு உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வது மிகவும் நல்லதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இரண்டில் ராகு செவ்வாய் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. மூன்று கூறியவர் மூன்றுக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகுவோடு அமர்ந்திருப்பதால் சகோதர உறவுகள்ல கவனமாக கையாள வேண்டுங்க. இடங்களை வாங்குவது, விற்பது போன்ற ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. வீடு கட்டும் போது சிறு தடங்கல்கள் ஏற்படலாங்க. அவற்றை சமாளித்து முன்னேறுவது உங்கள் கையில தாங்க இருக்குது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அனுமனை வணங்க அனைத்தும் நன்மையாக விளையுங்க. அருகே உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று ஒன்பது முறை வலம் வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்.